திருஷ்டி நீங்க கண் திருஷ்டி பிள்ளையார் வழிபாடு. இன்று குடும்பத்தில் பெரிய அளவில் பிரச்சனைகள் வருவதற்கு காரணம் கண் திருஷ்டி. கல்லடி பட்டாலும் படலாம், கண் திருஷ்டி படக்கூடாது என்று சொல்வார்கள். என்னதான் நம்முடைய வருமானத்தையும் நம் குடும்ப சந்தோஷத்தையும் நாம் வெளியாட்களிடம் பகிர்ந்து கொள்ளாமல் இருந்தாலும் நம்முடைய வீட்டுக்குள் வருபவர்களுடைய கண் பார்வை நம்முடைய குடும்பத்திற்கு சில பிரச்சனைகளை கொடுத்துவிடும். நாமும் புத்திசாலித்தனமாக நிலைவாசலுக்கு வெளியில் கண் திருஷ்டி பிள்ளையாரை வைத்திருப்போம். இந்த கண் திருஷ்டி பிள்ளையாரை நிலைவாசலில் வைத்தால் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு கண் திருஷ்டி படாதா? கண் திருஷ்டி பிள்ளையாரை வீட்டில் சரியாக எந்த இடத்தில் வைத்தால் கண் திருஷ்டியை முழுமையாக தீர்க்க முடியும் என்பதை பார்க்கலாம். வீட்டின் நிலைவாசலுக்கு வெளியில் கண் திருஷ்டி பிள்ளையாரை வைக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் வீட்டிற்கு வெளியில் செல்பவர்களால் நம்முடைய குடும்பத்திற்கும் நம் வீட்டிற்கும் கண் திருஷ்டி வருமா என்று கேட்டால் அது நிச்சயம் கிடையாது. நம்முடைய வீட்டுக்குள் வருபவர்கள் நம்முடைய வரவேற்பறை வரை வந்து நம் வீட்டை பார்க்கக்கூடியவர்களுடைய கண்ணிலிருந்து மட்டும்தான் கண் திருஷ்டி வெளிப்படும். அந்த கண் பார்வை மூலம்தான் நம்முடைய குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும். இதனால் உங்கள் வீட்டு வரவேற்பறையில் ஒரு கண் திருஷ்டி பிள்ளையாரை வையுங்கள். கண் திருஷ்டி பிள்ளையாரின் கண்கள் வீட்டிற்கு வருபவர்கள் மேலே விழ வேண்டும். வீட்டிற்கு வருபவர்கள் எல்லாம் இந்த கண் திருஷ்டி பிள்ளையாரை பார்க்கும்படி அந்த பிள்ளையாரை உங்கள் வீட்டு வரவேற்பறையில் மாட்டி வைக்க வேண்டும். பெரும்பாலும் கண் திருஷ்டி பிள்ளையாருக்கு வீட்டில் இருப்பவர்கள் எந்த வழிபாடும் செய்ய மாட்டார்கள். ஆனால் அது தவறு. செவ்வாய்க்கிழமை தோறும் கண் திருஷ்டி பிள்ளையாருக்கு ஒரு சந்தனம் மஞ்சள் குங்கும பொட்டு வைத்து சிவப்பு நிற பூக்களை போட்டு 2 செவ்வாழை பழமும் ஒரு டம்ளர் நீர்மோர் பானமும் வைத்து ஒரு கற்பூர ஆரத்தி காண்பித்து வழிபாடு செய்து இந்த பிரசாதத்தை வீட்டில் இருப்பவர்கள் பகிர்ந்து உண்ண வேண்டும். கண்திஷ்டி பிள்ளையாரை செவ்வாய்க்கிழமை தோறும் இந்த முறையில் வழிபாடு செய்து வருவதன் மூலம் அந்த பிள்ளையாரின் உக்கிரத்தன்மையானது குறையும். கண்திஷ்டி பிள்ளையார் என்றால் போருக்கு செல்வது போல கொஞ்சம் உக்கிரமாகத்தான் இருப்பார். அவருடைய உக்கிரத்தன்மை குறைய செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபாடு செய்தால் உக்கிரத்தன்மை குறைந்து நமக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய வேலையையும் அவர் சரியாக செய்து விடுவார். உங்களுடைய வீட்டில் நிலைவாசலில் கண்திஷ்டி பிள்ளையார் இருந்தாலும் பரவாயில்லை, அழகாக ஒரு சின்ன கண்திஷ்டி பிள்ளையார் படத்தை வரவேற்பறையிலும் மாட்டி வையுங்கள். செவ்வாய்க்கிழமை வழிபாட்டையும் அந்த கண்திஷ்டி பிள்ளையாருக்கு செய்து பாருங்கள். உங்கள் குடும்பத்திற்கு கண் திருஷ்டியால் எந்த ஒரு பெரிய பாதிப்பும் வராது.
வீட்டில் சண்டை சச்சரவுகள் நீங்க எளிய பரிகாரம். நல்ல தேங்காயை எடுத்து அதனை உடைத்து பிரதான வாசலில் ஒரு நாள் முழுக்க வைத்து விட்டாலே போதும், சண்டையும் சச்சரவுகளும் தொலைந்து நிம்மதியும் சந்தோஷமும் நிரந்தரமாக வாசம் செய்து சுபிட்சம் ஏற்படும். மாலை நேரத்தில் அந்த தேங்காயை எடுத்து பார்த்தால் அதன் உட்புறம் பிசுபிசுவென்று இருக்கும். அந்த தேங்காயை வேறு எந்த பயன்பாட்டிற்கும் பயன்படுத்தாமல் அதனை எடுத்து வீட்டிலிருந்து தூர இருக்கும் குப்பை தொட்டியில் எறிந்துவிட்டு திரும்பி பார்க்காமல் வீட்டிற்கு வர வேண்டும்.